வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. வரக்கூடிய 2025வது புத்தாண்டுக்கான பலன்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கார். 8வது இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். அவர் 6ஆம் அதிபதியாகி 8ல் இருக்கிறது ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். குருவை பொறுத்தளவுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது அதன் அடிப்படையில் பார்க்குற போது கடந்த காலத்தில் நம்ம ஆசைப்பட்ட சில விஷயங்கள் நடக்காமல் போயிருந்தால் இப்போது நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் நகைகளுக்குடைய கிரகம், ஆபரணங்களுக்குடைய கிரகம். அப்போது இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நகை நட்டுக்கள் வாங்கி தரணும்னு இருக்கும். அப்போ இவ்வளவு நாள் வாங்காட்டி கூட இப்போ வாங்கிறதுக்குடைய சந்தர்ப்பங்கள் சிலருக்கு தேடி வருங்க. இப்படி தான் நீங்கள் நீண்ட நாளாக நினச்ச சில காரியங்களை நடத்தி வச்சு உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் தான் குரு இருக்காருங்க. ஆனாலுமே 2024 பொறுத்தளவுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது சில தொந்தரவுகளையுமே உங்களுக்கு கொடுக்க தான் செய்வார். பணத்தினால பிரச்சனை பண்ணுவார். பணத்தை யார்கிட்டையாவது கொடுத்தாலும் வாங்க முடியாது, வாங்கினாலும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான விஷயங்களை செய்வார். ஒரு சிலருக்கு நகை நட்டுகள் அருந்து போகிறது, உடஞ்சி போகிறது, அந்த மாதிரியான வேலைகளையும் செய்வார் பார்த்துக்குங்க. சிலருக்கு நகை நட்டுகள் அடகு வைக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் நடக்கதா செய்யும். அதே போல் குழந்தனால தொந்தரவு, கோயில்னால தொந்தரவு, ஒரு சிலருக்கு மட்டும் கோர்ட்டுனால தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்களையும் அந்த குரு கொடுப்பாருங்க. இதெல்லாம் 2024 தான் கொடுப்பார். ஏன்னா 2025வது வருடத்தில் குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவாருங்க. அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு குரு போகிற போது உங்களுக்கு எல்லையில்லாத பாக்கியங்கள் கிடைக்கணும்னு இருக்கும். பாக்கியங்கள் அப்படின்னா என்ன? நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நமக்கு நடக்கிறது, அதே போல் கிடைக்கிறது. நினச்சி பார்க்காத சில விஷயங்கள் கூட நடந்து நம்மளை மகிழ்ச்சி படுத்துறது, அதை தான் பாக்கியங்கள் அப்படிம்போம். அதாவது நல்ல விஷயங்கள் தானாக தேடி வரும். அந்த வேலையை குரு பகவான் உங்களுக்கு செய்வார். அப்போ நீண்ட நாளாக ஆசைப்பட்ட சிலருக்கு வீடு கட்டணுங்கிற ஆசை நிறைவேறாமவே போயிருந்திருக்கலாம். ஆனால் இந்த 2025 வீடு கட்டணுங்கிற ஆசை சிலருக்கு நிறைவேறும். அது வீடு கட்டுறதுனாலும் சரிதான், அல்லது வாங்கினாலும் சரிதான். அல்லது ஒரு சிலருக்கு திருமணம் நடக்காமல் இருந்திருக்கும். அவங்க திருமணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அந்த திருமண பாக்கியத்தை அது கொடுத்துருங்க.
ஒரு சிலருக்கு வேறு வகையில் சொத்து சுகங்கள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னுலாம் நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் கூட நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பில் தான் குரு பகவான் வந்து 2025 வந்து உங்களுக்கு இருப்பாருங்க. அந்த குரு பெயர்ச்சி வந்து 2025 மே மாதம் வந்து வருவார். அதிலிருந்து அந்த பலன்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே வந்து கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு விரும்பத்தகாத இடங்களுக்கு ஏற்கனவே டிரான்ஸ்ஃபர் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் விரும்ப தகுந்த இடங்களுக்கு, நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் சிலருக்கு இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும். வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் கூட தீர்ற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்து வருங்க. வெளிநாடு சார்ந்த எந்த ஒரு முயற்சியும் வெற்றி பெறும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னா படிக்கலாம், வேலை பார்க்கணுன்னா வேலை பார்க்கலாம். வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதா இருந்தாலும் கிடைக்கும், விசா கிடைக்கிறதா இருந்தாலும் கிடைக்கும். அதே மாதிரி தந்தை உறவு முறையில் இருக்கிற சிரமங்கள் சிக்கல்கள் எல்லாமே விலகிடும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் இருக்கிற அந்த தொந்தரவுகள் எல்லாமே விலகிடும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துல வில்லங்கங்கள் இருந்தால் அந்த வில்லங்கங்கள்லாம் தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம்தான் 2025வது ஆண்டுங்க. அதே மாதிரி குரு பகவான் எப்ப எல்லாம் நல்லா இருக்காரோ அப்போ பூராமே உங்களுக்கு பொருளாதார விருத்தி நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், செல்வ செல்வாக்கியங்கள் வந்து கூடி வரும். இப்போ துலா ராசிக்காரவங்களுக்கு கடந்த காலத்தை பொறுத்தளவுக்கு 2024வது வருடமும் சரி, அதுக்கு முன்னாடி உள்ள வருடங்கள் கூட பொருளாதாரத்தில் நலிவடைகிற ஒரு காலம்தான். பொருளாதாரங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்காது. ஏதேனும் ஒரு வகையில் பண கஷ்டத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். சிலருக்கெல்லாம் கடன் பிரச்சனை வந்து அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து மனவேதனையை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் இந்த 2025வது ஆண்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பண நடவடிக்கைகள் வந்து அருமையாக இருக்கும். நீங்கள் எங்கே போய் பணம் கேட்டாலுமே உங்களுக்கு கிடைக்கும். கடன் கேட்டாலும் கிடைக்கும், பேங்க்கில் போய் கேட்டாலும் கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கூட வர்றதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து அது உருவாக்குங்க. ஆக எந்த ஒரு வகையிலையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு தொந்தரவு தராது. அப்போ பொருளாதாரம் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிற போது பழைய கடன்கள் எல்லாம் அடைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடன்கள்லாம் அடைஞ்சு நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலமும் இந்த 2025வது ஆண்டு இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. ஆக எந்த ஒரு வகையில் பார்த்தாலுமே குரு பகவான் வந்து உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025வது ஆண்டுங்க. அது போக குரு பகவான் வந்து கோவில்களுக்குடைய கிரகம். அப்போ நல்லா கோயில்களுக்கு போகலாம். கோயில் சார்ந்த விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். குலதெய்வ பூஜைகள் எல்லாமே சிறப்பாக செய்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க.
அடுத்து சனி பகவானையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் 5வது ராசியில தான் வந்து உங்களுக்கு இருக்கார். சனி 5வது ராசியில் இருந்தாலும் நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லது தான். எந்த வகையில் நல்லதுன்னா, ஒரு வகையில் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மையும் கொடுப்பார், இன்னொன்று பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிலருக்கு தொந்தரவையும் கொடுப்பார். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள் அப்படின்னு பார்க்குற போது, நீண்ட காலமாக ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். பல வருடங்கள் கூட குழந்தை பிறக்காமல் இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு. அவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத வகையில் அந்த குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025வது ஆண்டு பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஏற்கனவே பிள்ளைகள் பெற்றிருந்தால் அவங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையும் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் பிள்ளைகளுக்கு ஏதாவது நோய் நொடி வரலாம், பிள்ளைகளுக்கு வந்து அவங்களோட வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து வரலாம். அதைத்தான் அந்த சனி செய்வார். அதே மாதிரி அதுதான் வந்து கலைத்துறைக்கூட இடம். அப்போ அந்த கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சனி பகவான் வந்து இருப்பாருங்க. அதே மாதிரி சனி பகவான் எப்பையெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்காரோ அப்போ பூரா வண்டி வாகன யோகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நிறையவே கொடுக்கும். என்ன, அந்த சனி 5வது இடத்துல இருக்க போது ஒரு சிலருக்கு அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த தொழில் மட்டும் வேகமாக இருக்காது. ஆனால் வேகமாக இல்லாமல் இருந்தாலும் நம்மளால் சமாளித்து போக முடியும். ஒரு சிலருக்கு வந்து வேலை வாய்ப்புகளில் கூட இடைஞ்சல் இருக்கும். இப்போ கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேலை பார்க்குறோமோ அங்கே வேலை பார்க்க முடியாது. அங்கே வந்து வேலை இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஒன்று நம்மளாக வெளியில் வந்திருப்போம், இல்லைன்னா கம்பெனிக்காரவங்களையும் கூட வெளியேற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட வந்திருக்கும். ஆனால் அப்படி வந்திருந்தாலும் குரு பயிற்சி இதெல்லாம் இருக்கிறனால உங்களுக்கு மறுபடியும் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் அதே சனியும் கொடுப்பார், குருவும் கொடுப்பார். ராகு உங்களுக்கு 6வது இடத்துல தான் இருக்கார், அவர் சரியாக தான் இருக்கார். அதனால் அவருடைய நற்பலன்களை வந்து அவர் ஒருபோதும் கொடுக்கறதுக்கு தயங்கிறது கிடையாது. ஆக 2025 ராகு கேதுக்களுமே உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தாங்க அவங்க இருப்பாங்க. ஆக எப்படி பார்த்தாலுமே துலாம் ராசியை பொறுத்தளவு கிரகங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறனால உங்களுடைய வாழ்க்கையும் 2025 ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.